ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி நம்மளுடைய ஃபுல் டே vlog தான் பார்க்க போகிறோம். இன்றைக்கி வந்து கொஞ்சம் ஊருக்கு போகிறதுக்கான ஷாப்பிங்லாம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி போயிட்டுருந்தோம். அப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம வீட்டு பக்கத்துலேயே இந்த மரம் வந்து இருக்குது. இது வந்து ரொம்ப ஷார்ட்டாக இருக்கும் இந்த டேட்ஸ் மரம். இப்போ இங்கே வந்து சீசன் வந்து டேட்ஸோட சீசனு ஜூலை ஆகஸ்ட்டு தான் இதோட ஹார்வெஸ்ட்டு. இப்போ ஜூலை மந்த் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் பழம்லாம் கிடைக்கும். அது வந்து இந்த டேட்ஸ் பழம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். எல்லா சூப்பர் மார்க்கெட்லேயும் வச்சுருப்பாங்க. நல்லா எல்லோ கலரில் இருக்கும், அது ரொம்ப நல்லாயிருக்கும். அப்புறம் இந்த மாதிரி டேட்ஸ் வந்து பார்த்திங்கன்னா நம்ம கையிலேயே பறிக்கிற மாதிரி அளவுக்கு நம்ம நம்ம நின்றுட்டே பறிக்கலாம், அந்த அளவுக்கு குட்டியாக இருக்கும். இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ட்ரை ஆகிடும். இது வந்து பழமும் மாறாமல் அப்படியே எடுத்தோடனே வந்து பார்த்திங்கன்னா இந்த டேட்ஸ் வந்து அப்படியே ட்ரை ஆகி நம்ம பேரிச்சம்பழம் சாப்பிடுவோம் இல்லையா நம்ம ஊரில், அதே மாதிரி வந்துடும். அப்புறம் அப்படியே கொஞ்சமாக அப்படியே அந்த சைடெல்லாம் வீடியோ எடுத்துகிட்டு நாங்கள் வந்து ஷாப்பிங்கை முடிச்சுட்டு வீட்டுக்கு போயிட்டு அதுக்கப்புறம் vlog-ஐ கண்டினியூ பண்ணுறேன். அப்புறம் யூடியூப் எப்படி ஸ்டார்ட் பண்ணுறதுன்னு ஒரு சிஸ்டர் கேட்டிருந்தீங்க. நான் நிறைய வீடியோவில் நான் வந்து சொல்லியிருப்பேன். என்னோடய பழைய வீடியோஸ்லாம் பாருங்கள், கண்டிப்பாக தெரியும்.
இன்றைக்கி சாம்பார் வைக்க போகிறேன். அதுக்கு வந்து பருப்பு வந்து ஊற வச்சுருக்கேன். அப்புறம் ஊர்லேருந்து கொண்டாந்த சின்ன வெங்காயம் வச்சு தான் நான் வந்து இன்றைக்கி சாம்பார் வைக்க போகிறேன். ஏன்னா ரொம்ப நாள் ஆச்சு சின்ன வெங்காயம் வாங்கி. அப்புறம் இன்னொரு முக்கியமான ஒரு விஷயம் ஷேர் பண்ணணும்னு நினச்சேன். என்ன அப்படின்னா, நேற்று வந்து ஃப்ளாஸ்க் வந்து வாங்கினோம். ஒவ்வொரு பொருளும் வாங்கும்போதும் சில விஷயங்கள்லாம் நான் நினைப்பேன், ரொம்ப எது கம்மியாக இருக்கோ அதில் வாங்கணும் அப்படின்னு நினைப்பேன். ஆனால் இப்போ எல்லாம் என்ன மைண்ட் தாட் இருக்குன்னா, காசு போனாலும் எக்ஸ்ட்ரா போட்டாலும் நல்ல குவாலிட்டியான பொருள் வாங்கணும் அப்படிங்கிற ஒரு மைண்ட் தாட்டு எனக்கு இப்போ கொஞ்சம் நாளாகவே ஆயிடுச்சு. ஒரு தடவை வாங்க போகிறோம், அது நல்ல பொருளாக வாங்கணும் அப்படிங்கிற ஒரு இது இது ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன். இது வந்து எங்கள் வீட்டில் வந்து ஃப்ளாஸ்க் வந்து பெரிய ஃப்ளாஸ்க்கு தான் இருக்குது. ஷர்மிளா அக்கா வந்து எங்களுக்கு கிஃப்ட் கொடுத்தாங்க பெருசு. அது வந்து எல்லா இடத்துக்கும் எடுத்துகிட்டு போக முடியல. ஸோ கொஞ்சம் கம்ஃபர்டபுளாக இருக்கிற மாதிரி ஏதாவது ஒரு சின்னதாக பார்க்கணும் அப்படின்னு நினச்சிட்டு நேற்று கடைக்கு போயிருந்தோம். அப்போது இந்த ஃப்ளாஸ்க் வந்து பார்த்திங்கன்னா கடையில் இருந்தது. நாங்களும் ஒவ்வொரு கடைக்கு போனாலுமே நாங்கள் வந்து ஃப்ளாஸ்க் வந்து பார்ப்போம், நல்ல குவாலிட்டி நல்ல பிராண்டாக இருக்கா அப்படின்றத பார்த்துட்டு எடுக்கணும்னு தோணும். காசு வந்து பார்த்திங்கன்னா ஒரு தேர்ட்டி கிராம்ஸ் இந்த மாதிரி ரேஞ்சில் தான் இருக்கும். ஆனாலும் வேணாப்பா, மேலே உள்ளது நல்லா இல்லை, உள்ள நல்லா இல்லைன்னு இப்படியே குறை சொல்லியே நான் வேணாம் வேணான்னு சொல்லிடுவேன். இப்போ நேற்று வந்து பார்த்திங்கன்னா கடைக்கு போயிருந்தோம். அப்போது இந்த ஃப்ளாஸ்க் வந்து இருந்துச்சு. ஓகே, இது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்குது.
அப்போது இந்த ஃப்ளாஸ்க் வந்து பார்த்தோம். இது வந்து பார்த்திங்கன்னா இது இதுதான் பெரிய பெருசு, அதுக்கப்புறம் சின்னது, அதுக்கப்புறம் குட்டி, அதுக்கப்புறமும் குட்டி இருக்குது, கிளாஸ் டைப்லலாம் இருக்குது. சரி, எனக்கு இது பார்த்தோன்னே எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அப்புறம் உள்ளேயும் ஓப்பன் பண்ணி பார்த்தோம். உள்ளேயும் வந்து பார்த்திங்கன்னா ஸ்டீல் தான் இருந்தது. அப்புறம் ஃப்ளாஸ்க்குன்னா வந்து உள்ளே அந்த
இது இருக்கும் இல்லையா, அது இருந்தா ஃபிளாஸ்க்கு உள்ள இது இருக்கும் இல்லையா, பீங்கான் மாதிரி இருக்கும், அந்த கப்பு இருந்தாதான் ஹீட்டர் நல்லா தாங்கும் அப்படின்னு நினச்சிட்டு எனக்கு வாங்கவும் மனசு இல்லை, ஆனால் இதை விட்டுட்டு வரவும் மனசு இல்லை. அதனால சரி வாங்கி தான் பார்ப்போமே அப்படின்ட்டு இது வந்து பார்த்தீங்கன்னா forty dirham ம் thirty nine point ninety nine forty dirham இருந்துச்சு. ஓகே, நம்ம காசு போட்டு போடுறோம், இவ்வளோ ரேட்டு, போய் யூஸ் பண்ணி பார்ப்போம், அப்படி இல்லை அப்படின்னா நம்ம வந்து ரிட்டர்ன் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லி பில்லை பத்திரமா வச்சிருந்தேன். சரின்னு நேற்று நாலரை மணிக்கு, எத்தனை மணின்னு பார்த்தீங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை நாலரை மணிக்கு கடையிலேருந்து வந்த உடனே கெட்டில் நல்லா சூடாக தண்ணியை ஊற்றி இதில் வந்து ஊற்றி வச்சுட்டேன். இதில் ஊற்றி வச்சுட்டு இன்னைக்கு ஃப்ரைடே சாரி மண்டே, நேற்று ஞாயிற்றுக்கிழமை ஊற்றுனது, இன்னைக்கு திங்கட்கிழமை மணி பார்த்தீங்கன்னா பதினொன்றரை மணி. சரி இப்போவும் சூடு இருக்கா அப்படின்னு நை நைட்டே யூஸ் பண்ணி பார்த்தேன். அப்படியே எப்படி கொதிக்குதோ அதே இதுதான் இருந்தது. இப்போ பார்க்குறேன், இப்போ மணி பதினொன்றரை, இப்போ பார்க்குறேன். இப்போ பாருங்க, உங்களுக்கு ஆவி வருதா என்னன்னு தெரில. ஆனால் எனக்கு வந்து இப்படி பிடிக்க முடியல. நான் எப்படி ஊத்துறேனோ அதே அளவு, அதை விட கொஞ்சம், ஆனால் இப்படி பிடிக்க முடியல டம்ளரை. இப்படி நம்ம வந்து சூடு தாங்காதுன்னு இல்லையா, அந்த மாதிரி அந்த மாதிரி இருக்கு. ஸோ அப்போ என்னன்னா இது வா வாங்கினதுக்கு நல்ல ஒர்த்து அப்படின்னு தோணுது. எதுக்காக இந்த பதிவு சொல்றேன் அப்படின்னா, நம்ம நினைப்போம் கம்மி காசா இருந்தா ஓகே வாங்கிக்கலாம், இப்போதைக்கு காசு இல்லை வாங்கிக்கலாம் அப்படின்னு நினைப்போம். ஸோ அந்த மாதிரி தப்பு எப்பவுமே பண்ணாதீங்க. ஏன்னா இதெல்லாம் வாங்குறப்போ ஒரு டைம் தான் வாங்க போறோம். ஸோ அதனால காசு கொஞ்சம் பத்து பத்து கிராம் இருபது கிராம் கூட போட்டாலும் கொஞ்சம் வாங்கி யூஸ் பண்ணி பாருங்க, ரொம்ப நல்லா இருக்கு. ஏன் சொல்றேன்னா, இப்ப நம்ம இருபது ரூபாய்க்கு வாங்கிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், இருபது கிராமுக்கு நான் ஃபிளாஸ்க் இருக்கு வாங்கியிருப்பேன். அது வந்து வாங்கி யூஸ் பண்ண எப்படி இருக்கும்னா ஒரு நாலு மணி நேரம் அஞ்சு மணி நேரம் சூடு இருக்கும், அவ்வளவுதான். ஓகே, அப்போ என்ன ஆகும்னா நம்ம வாங்க அந்த சில சில ஃபிளாஸ்க்லாம் வந்து பாத்தீங்கன்னா சீக்கிரமே சூடே போயிடும், சீக்கிரம் போயிடும். ஸோ அப்போ வாங்கி என்ன ஆகுனா நம்ம நம்ம பேருக்கு ஒரு ஃபிளாஸ்க் வாங்கியிருக்கோம், நம்ம வீட்டுல ஒரு ஃபிளாஸ்க் இருக்கு அப்படிங்கிற ஒரு பேர்ல நம்ம அதை வாங்கி வச்சிருப்போம். ஸோ அந்த மாதிரி ஒரு டைம் வாங்கினாலும் காசு போட்டு இந்த மாதிரி நல்ல ஃபிளாஸ்க் வாங்குங்க. அப்புறம் இது என்ன பிராண்டுன்னு கேட்பீங்க, நீங்களே பாருங்க. டெல் காசா, D E L C A S A, Del Casa. இந்த பிராண்ட் வந்து வாங்குங்க. இது நான் எங்க வாங்கினேன் அப்படின்னு பாத்தீங்கன்னா அஜ்மன்ல மேக்ஸ் அப்படிங்கிற ஷாப் இருக்கு. மேக்ஸ்னா நம்ம வந்து ட்ரெஸ் கடைன்னு நினைக்க வேணாம். இங்க வந்து அஜ்மன்ல வந்து பாத்தீங்கன்னா மேக்ஸ் அப்படிங்கிற ஒரு ஷாப் இருக்கு. அங்க போய் இந்த ஃபிளாஸ்க் இருக்கு, ட்ரை பண்ணி பாருங்க. ஊருக்கே தான் வாங்கிட்டு போற மாதிரி இருந்துச்சுன்னா தாராளமா இந்த ஃபிளாஸ்கை வாங்கி யூஸ் பண்ணி பாருங்க. இப்போ பதினொன்றரை வரையிலும் இந்த சூடு தாங்குது அப்படின்னா இன்னும் நான் வெயிட் பண்றேன். இது இன்னும் சாயங்காலம் வரைக்கும் எவ்வளவு நேரம் ஆகுது, நாலரைக்கு எவ்வளவு சூடு இருக்கு. ஏன்னா நாலரை அப்படின்னா டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் இல்லையா? ஸோ டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் இந்த ஃபிளாஸ்க் எவ்வளோ நமக்கு வந்து சூடு தாங்குதுன்றதையும் அதையும் நான் அடுத்தடுத்து நான் உங்களுக்கு ஷேர் பண்றேன். ஸோ அதனால ஒன் டைம் வாங்குறதா இருந்தாலும் யூஸ்ஃபுல்லாக வாங்கி வச்சுக்கோங்க, சரிங்களா? அப்புறம் இதோட மேலே இருக்க பாடி பார்த்தீங்கன்னா ஸ்டீல் தான் ஸ்டீல் தான் இருக்கு. உள்ளார இருக்கிறதும் ஸ்டீலு தான். மேலே மூடி கலட்டுறோம் இல்லையா, அந்த மூடி பார்த்தீங்கன்னா ரெண்டு வாசர் கொடுத்துருக்காங்க. ஸோ அப்போ அந்த வாசர் இருக்கு அப்படின்னா நமக்கு வந்து அந்த வேக்யூமை வந்து நல்லா டைட் பண்ணி வைக்கிறப்போ அந்த காற்றை வெளியே விடாம நமக்கு வந்து நல்லா ஹோல்ட் பண்ணி வைக்கிது அந்த சூடை. ஸோ இதை இந்த ஹேண்டில் மட்டும்தான் கொஞ்சம் யோசித்தேன் பிளாஸ்டிக்காக இருக்கே அப்படின்னு. இதுவுமே நல்ல குவாலிட்டியாக தான் இருக்கு. இந்த மூடியும் குவாலிட்டி, இதுவும் குவாலிட்டி நல்லா இருக்கு. இந்த இது ஸ்டீலும் பாருங்களேன் நல்லா இருக்கு, உள்ளேயும் ஸ்டீல். ஸோ வாங்குறதா இருந்தால் இந்த மாதிரி ட்ரை பண்ணி வாங்கி பாருங்க. ஓகே. அப்புறம் ஐக்கியாவில் வந்து ரெண்டு ப்ராடக்ட் வாங்கியிருந்தேன். அதை பற்றி நான் வந்து சும்மா ஜஸ்ட் இப்படி தான் காமிச்சிட்டு வந்திருப்பேன். அதை வந்து ஒரு சிஸ்டர் கேட்டிருந்தாங்க, இது எதுக்காக அப்படின்னு. எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து நம்ம வந்து இந்த டீ போடுறோம் இல்லையா, டீ, அதுக்கப்புறம் அந்த ஆவாரம் பூ, அப்புறம் செம்பருத்தி பூ டீ, இதெல்லாம் போடும்போது நம்ம அதில் ஊற்றி கொதிக்க வச்சு நம்ம வந்து இது பண்ணுறதுக்கு இப்போ நம்ம வந்து இதில் வந்து போட்டுட்டோம் அப்படின்னா, இப்போ இதில் வந்து அந்த ஆவாரம் பூ, அப்புறம் அந்த செம்பருத்தி பூ, அந்த மசாலா டீ எல்லாம் இருக்குல்ல, இதில் போட்டுட்டு நம்ம வந்து இதை அப்படியே டம்ளரில் விட்டுட்டோம் அப்படின்னா இதனுடைய அதை அதனுடைய இது மட்டும் இறங்கிரும், எக்ஸ்ட்ராக்ட் மட்டும் இறங்கிரும். அதுக்கப்புறம் நம்ம இதை எடுத்து கழுவிடலாம். ஸோ இதில் மட்டும் நம்ம வந்து ஃபில்டர் பண்ண மாதிரி நமக்கு இது ஏற்ற மாதிரி இந்த கப்பில் இருக்கும். அப்புறம் இது என்னது அப்படின்னு கேட்டிருந்தீங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா காஃபி பீட்டரு. இது காஃபி பீட்டர்னு சொல்லலாம். அப்புறம் தயிர், மோர் ஆக்கலாம். ஸோ இந்த மாதிரி நிறையா இங்க பாருங்க, இந்த மாதிரி பேட்ரி இருக்கும், பேட்ரி போட்டுக்கணும். இது இதில் வந்து இது எதுக்காக அப்படின்றதையும் காமிக்கிறேன். இந்த மாதிரி நான் வந்து காஃபியும் நம்ம இந்த இப்போ அந்த கேப்புச்சினோலாம் வந்துட்டு காஃபி குடிப்போம் இல்லையா, கேஃப்டீரியாலெல்லாம். ஸோ அது வந்து பார்த்திங்கன்னா அப்படியே க்ரீமியாக இருக்கும் அந்த காஃபி குடிக்கும்போது. அது கிட்டத்தட்ட இருபத்தஞ்சி கிராம் சொல்லுவாங்க. ஸோ அதை வந்து நம்ம வீட்லேயே செஞ்சிடலாம். எப்படின்னா, காஃபி ஒரு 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 ஸ்பூன் போட்டிருக்கேன். அப்புறம் ஒரு ஸ்பூன் வந்து சர்க்கரை சேர்த்துருக்கேன். இதில் கொஞ்சமாக வந்து வார்ம் வாட்டர் கொஞ்சமாக சேர்க்கணும். அப்புறம் இது வந்து நல்லா நுறையா வரும். அந்த டைமில் நம்ம வந்து பால் சேர்த்துக்கலாம். இந்த பாருங்க எவ்வளோ வருது பாருங்க.
இப்போது சர்க்கரையும் காஃபியும் இதில் மிக்ஸ் ஆகிடுச்சு. இதில் வந்து கொஞ்சமாக பால் சேர்த்துக்கலாம். இதில் வந்து நிறைய டிசைன்ஸு பண்ணுவாங்க, நம்ம அந்த மாதிரிலாம் தெரியாது. ட்ரை பண்ணலாம், ஆனால் நம்ம இப்போதைக்கு தேவையில்லை. நமக்கு இப்போதைக்கு காஃபி. இதை கொஞ்சம் விட்டுட்டு திரும்பவும் வந்து பீட் பண்ணணும். இப்போ காஃபி பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அங்கே பாருங்கள், சாய்க்கிறேன் எவ்வளோ தான் வருது பார்த்தீங்களா. இதில் வந்து இவ்வளோ தான் இருக்கும் பால் பால் சர்க்கரை, டீ, காஃபி தூள் எல்லாம். ஆனால் நுர பாருங்கள் எவ்வளோ, நம்ம பால் ஊற்றுனது வந்து இவ்வளோ நுர கட்டியிருக்கு. இந்த மாதிரி இது எப்பயாவது ஒருக்க குடிக்கலாம், மற்றபடி டெய்லியும் இதை போட்டெல்லாம் குடிக்க முடியாது. இப்போ டைம் பார்த்தீங்கன்னா மணி ஆறாக போகுது. நேற்று சண்டே ஃபோர் தேர்ட்டிக்கு ஊற்றுன தண்ணி இப்போ மணி ஆறு. நெக்ஸ்ட் டே சாயங்காலம் ஆறு. எப்போ ஊற்றி பார்க்குறேன். அம்மா புடி.
கொஞ்சம் வாமா இருக்கு.
வாமாக இருக்கு. அப்படி என்னன்னா இப்படி பிடிக்கலாம், இந்த அளவு பிடிச்சி இது பண்ணலாம், அவ்வளோதான்.
நான் குடிச்சு பார்க்கட்டா?
ஆ, இது சும்மா இந்த தண்ணி. இது பார்த்தீங்கன்னா இப்படி இருக்கு, அவ்வளோதான். வாமாக இருக்கு. இந்த குழந்தைங்கள்லாம் தண்ணி சுடு தண்ணி குடிப்பாங்க இல்லையா, அந்த அளவு இருக்கு.
இது என்ன இருக்குல்ல? நான் செஞ்ச ஆம்லேட் இதெல்லாம் ஆட்டு ஆம்லேட். சாப்பிட்டு பார்ப்போம்.
ம்
ம் சூடா இருக்கு.
நீயே செஞ்சு சாப்பிட்டுட்டு ஊன்லாம் சொல்லக்கூடாது.
நல்லா இருக்கு.
சரி, ஓகே. ம்
my self நல்லா இருக்கு.
My self நல்லா இருக்கும். பார்த்தீங்கன்னா தண்ணி பரவாயில்ல தான். ஏன்னா இருபத்தி நாலு மணி நேரமும் போய் இருபத்தாறு மணி நேரம் இது வந்து கொஞ்சம் வார்ம் ஆயிடுச்சு தண்ணி. என்னன்னா இவ்வளோ தூரம் வச்சிருக்க முடியும், அவ்வளோதான். ஸோ இது பார்த்தீங்கன்னா உள்ளார பாருங்களேன், இப்படி தான் இருக்குது. இந்த மாதிரி ஸ்டீலில். ஓகே தான், ஒர்த்து தான். தேர்ட்டி நைன் ஃபார்ட்டிக்கு ஃபார்ட்டி கிராமுக்கு இது ஒர்த்து தான். இங்கே பாருங்கள், ரெண்டு வாசர் கொடுத்துருக்காங்க இதுக்கு.
எப்போ வாங்குனீங்க?
ம் இது எந்த கடையில் வாங்கினேன்னா அஜ்மனில் இருக்க மேக்ஸுங்கிற ஷாப்பில் இந்த பிராண்டு.
எப்போ? ஓ, நேத்து போனோமே அந்த
ம்
இந்த வீடியோ இதோட முடிக்கிறேன். அடுத்த வீடியோவில் நெக்ஸ்ட் டே வந்து ஹர்ஷிதாவோட ஸ்கூலில் போய் ஒரு சில க்ரியேட்டிவான விஷயங்கள்லாம் பண்ணியிருந்தோம். அது என்ன அப்படிங்கிறத அப்படியே வீடியோவில் கண்டினியூ பண்ணி பார்க்கலாம். Okay friends, bye, take care.